கனகராஜ் சார், நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்காது அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டை முன்பே எடுத்துடுறாங்க. அதன் பிறகு இப்போ சமீபத்தில் நீதிபதி முருகேசன் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டு அவங்களும் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. அதற்கு மாற்றா இங்கேயே ஒரு கல்விக் கொள்கைக்கான பரிசீலனையும் இருக்கிறது. இதற்கிடையில் சமக்ர சிக்ஷா அபியான், அந்த ஒருங்கிணைந்த கல்வி திட்டம், மத்திய அரசு மாநில அரசு அந்த திட்டத்தின் கீழ் வரவேண்டிய நிதியை ஜூன் மாதம் அளிக்க வேண்டிய நிதியை வழங்கவில்லை. புதிய கல்விக் கொள்கையில் இணைந்தால்தான் அந்த நிதின்னு அழுத்தம் கொடுப்பதாக கல்வித்துறை அமைச்சர் கடந்த மாதம் டெல்லியில நடந்த கூட்டம் முடிஞ்சு பேசினார். இன்றைக்கும் அது பேசியிருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவரும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். முதலமைச்சர் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆக்சுவலாக வந்து அவங்க எதுவாக இருந்தாலும் ஃபண்டு கொடுக்கறது கிடையாது. இது இப்போன்னு இல்லை. ஆக்சுவலாக அதிமுகவோட அவங்க ரொம்ப நெருக்கமாக இருந்தபோது நீங்கள் மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதில் அப்போதைய முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கடிதம் எழுதினார். நீங்கள் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பில் எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சு இருந்தது, சுதந்திரத்துக்கு முன்னால் இருந்து இருந்தது. அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் நிறுத்தி வச்சுட்டாங்க. அப்போதைய முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த லெட்டரில் என்ன சொல்கிறாரு, சிக்ஸ்டி ஃபார்ட்டின்னு ஒத்துக்கிட்டீங்க, ஆனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலேருந்து இருபது இருபத்தொன்று வரை நாங்கள் வந்து ஏழாயிரத்தி எழுநூற்றி பதினாறு கோடி ரூபா செலவழிச்சிருக்கோம். அப்போ நீங்கள் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்ட்னா நாலாயிரத்தி இரநூறு, கிட்டத்தட்ட நாலாயிரத்தி அறநூறு கோடி ரூபா கொடுக்கணும். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னா சாரி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னா ஐயாயிரத்தி எழுநூறு கோடி ரூபா கொடுக்கணும். சிக்ஸ்டி பர்சன்ட்னா நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தொம்போது கோடி ரூபா கொடுக்கணும். ஆனால் நீங்கள் வெறும் ஆயிரத்தி அறநூற்றி பத்து கோடி ரூபா கொடுத்துருக்கீங்க, அந்த அதை உடனடியாக கொடுங்கன்னு கேட்டிருந்தார். எனவே அப்போ அன்னைக்கு புதிய கல்விக் கொள்கை ஒன்றும் இல்லை, அன்னைக்கு வேறு எந்த நிபந்தனையும் இல்லை. ஸோ கல்வி சம்பந்தமான விஷயத்தில் நீங்கள் தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களையும் மற்றவர்களையும் பட்டினி போடுவது என்பது அவங்களுடையது. இது தவிர இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அப்போது ரெண்டு பேரும் நெருக்கமாக இருந்தபோது கூட ரெண்டாயிரத்தி இருபத் இருபதாம் ஆண்டு பட்ஜெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திரு ஓபிஎஸ் அவர்கள் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தார். அவரோட ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினேழில் இருந்து எங்களுக்கு ஐஜிஎஸ்டியில் வர வேண்டிய தொகை வந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தாறு கோடி ரூபா, அதை கொடுக்காம வச்சுருக்கீங்க, நாலு வருஷமாக இப்படி வைக்கிறது நியாயமான்னு கேட்டிருந்தார். இதே போல் நீங்கள் வேறு சில விஷயங்களையும் பார்த்துக்கிட்டே வர முடியும். இப்போ உதாரணமாக பயிர் விவசாயிகளுக்கு பயிர் க பா காப்பீட்டு திட்டம், அது ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு வரை எப்படி இருந்ததுன்னா, விவசாயி நூறுரூவா பிரீமியம் கட்டணும் அப்படின்னா நாற்பத்தொம்பது ரூபா ஒன்றிய அரசாங்கம், நாற்பத்தொம்பது ரூபா மாநில அரசாங்கம், ரெண்டு ரூபா விவசாயி கட்டினா போதும். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் இருந்து நரேந்திர மோடி அரசாங்கம், பாஜக அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா அதை அப்படியே மாற்றுச்சு. இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் நாங்கள் தருவோம், ஸ்டேட் கவர்மெண்ட்டு கைவிட முடியாது. சண்டை போட்டுகிட்டே என்ன பண்ணாங்க அப்படின்னா எழுபத்தி மூன்று சதவீதத்தை மாநில அரசாங்கம் ஏற்றுக்குச்சு. ஸோ இந்த ஃபண்டு கொடுக்காம விடுறது இருக்குல்ல, அதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எழுதின கடிதத்தில் அவர் என்ன சொல்கிறாரு, பதினாறு பதினேழில் வெறும் ஐநூற்றி அறுபத்தாறு கோடி. ஆனால் நீங்கள் இப்படி மாற்றினதுனால ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, ஐந்து மடங்கு அதிகமாகுது. இதே போல் இப்படி பிடிக்காதவங்க, ஒன்று மாணவர்கள் கல்வி கற்பதை அவங்க விரும்ப மாட்டாங்க, அதனால் குறைப்பாங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இஸ்லாமியர்களுக்கான கல்வி திட்டங்கள் அஞ்சு திட்டத்தை ரத்து செஞ்சுருக்காங்க இந்த காலத்தில். Pre matric scholarship, post matric scholarship, Begum Hazrat Mahal scholarship for girls students, Maulana Abul Kalam Azad national fellowship, அதே போல் வெளிநாட்டில் படிக்கப் போகிற சிறுபான்மை மாணவர்களுக்கான கடனில் கடனுக்கான வட்டியில் மானியம், இது முழுவதையும் காலி பண்ணிட்டாங்க. எனவே மாநிலங்களை பட்டினி போடுவது, கூட்டாட்சிக்கு எதிராக இருப்பது. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, என்இபி அவங்க அமுல்படுத்தினா தான் சொல்கிறாங்க. இப்போ கூட அவர் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நாங்கள் வந்து கல்வித்துறை அமைச்சர் இல்லை, பிரதமர் சொன்னார், உள்துறை அமைச்சர், ஒன்றிய உள்துறை அமைச்சர் சொன்னார், எமர்ஜென்சி பெரிய கொடூரம், நாங்கள் வருஷா வருஷம் அதை பண்ண போகிறோம்.
கல்வித்துறை அமைச்சர் பத்திரிகையாளர்கள்ட்ட சொன்னது.
எமர்ஜென்சியில் தான் இது வந்து ஒன்றிய அரசு இதை தன்னுடைய பட்டியலுக்கு எடுத்தது. ஏன் நீங்கள் அது ரொம்ப கொடூரம்னு சொல்கிறீங்கல்ல, ரத்து ரத்து பண்ணி மாநில பட்டியலுக்கு கொடுத்துட வேண்டியதானே? எனவே ஒன்றிய அரசாங்கம் திட்டமிட்டு இதை செய்கிறது. மாநிலத்தை வஞ்சிக்கிறது, அதன் மூலம் மாணவர்களை வஞ்சிக்கிறது, அதன் மூலம் முதலிடத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய கல்வித்தரத்தை பின்னுக்கு தள்ளுவதற்கு முயற்சிக்கிறது. எனவே நீங்கள் வந்து ஒன்று, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது ஒரு சாக்கு தான். அப்படி இருந்திருந்தா நீங்கள் வந்து போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்கு அப்போ கொடுக்கறதில்ல, அல்லது திமுகவை பிடிக்காது என்பதும் ஒரு சாக்கு தான். அப்போது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எழுதின கடிதத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கண்ணீர் விட்டுருப்பார். ஆக்சுவலாக அது வந்து தனிப்பட்ட விமர்சனம் அல்ல, மாணவர்களுடைய படிப்புக்கு நான் அந்த பணத்தை செலவழிக்கிறேன். ஏ சரி, இந்த மெட்ரோ ரயிலுக்கு கொடுக்கறதுக்கு எந்த கல்வி திட்டம் குறுக்க இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
ரெண்டு லட்சம் கோடிக்கும் அதிகமான டிவிடெண்டை ரிசர்வ் பேங்க்லேருந்து வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நயா பைசாவை கூட மாநிலங்களோடு பகிர்ந்து கொள்ளவில்லை. இருபத்தெட்டு லட்சம் கோடி ரூபாய் நீங்கள் பெட்ரோலியத்திலிருந்து பெட்ரோலிய பொருட்களில் இருந்து வருகிற ஸ்பெஷல் எக்ஸைஸ் டியூட்டியை வாங்கி வச்சுக்கிட்டு மாநிலங்களோட ஒரு நயா பைசா கூட பகிர்ந்து கொள்ளலை. அப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கல்வியின் மீது அவங்க கல்வி கற்பதை அவர்கள் விரும்புவதே இல்லை. இப்போ ச கொஞ்ச நாளைக்கு முன்னால் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிஹெச்டி படிக்கிறவங்களுக்கு வர்ற கிராண்டுக்கு ஜிஎஸ்டி கட்டலைன்னா நூற்றி முப்பது கோடி ரூபாயா முப்பது கோடி ரூபாயா டெல்லி யூனிவர்சிட்டிக்கு அவங்க ஜிஎஸ்டி நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இந்த பணத்தை எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க நோக்கத்துக்கு செலவழிக்கிறது, பெருமுதலாளிகளுக்கு கொடுப்பது, அவங்க இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு கூடுதலாக கொடுப்பது என்பதைத்தான் வைத்திருக்கிறார்களே தவிர நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் நீங்கள் இல்லை அதனால் நாங்கள் கொடு ஒன்று அதை க நிர்பந்திக்க முடியாது, தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்கக்கூடாது, நம்ம ஃபைட் பண்ணி பார்ப்போம் ஒன்று. அது ஒரு சாக்குப்போக்கு தானே தவிர அடிப்படையில் மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடாது என்பதும் கூட்டாட்சி தத்துவத்தை ஏற்கக்கூடாது என்பது தான் அவங்களுடைய நிலைமை. அதிலிருந்து தான் மாநிலங்களை பட்டினி போட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். நாம் தமிழ்நாடு மக்கள், இது திமுகவுக்கு விடப்பட்ட சவால் அல்ல, தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு விடப்பட்ட சவால் அல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய சாதாரண மாணவர்களின் கல்விக்கு விடப்பட்டிருக்கக்கூடிய சவால். இதை அனுமதிக்கக்கூடாது. கரெக்டு தான் எதிர்க்கட்சி தலைவர் சரியாக
அந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கீம் அதுல வந்து சேரணும் அப்படின்னு சொல்றாங்க. அது புதிய கல்விக் கொள்கைக்கு கீழே வருது அப்படிங்கிறாங்க. அந்த ஸ்கீம் இப்ப நம்ம பெரும்பாலும் பார்த்தோம்னா மத்திய அரசு பள்ளியான கேந்திர வித்யாலயெல்லாம் இப்ப பிஎம் ஸ்ரீ பள்ளிகளுக்கு கீழே கிட்டத்தட்ட பதினாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மத்திய அரசு பள்ளிகள், மாநில அரசு பள்ளியெல்லாம் அந்த ஸ்கீமுக்கு கீழே இயங்குது. அந்த ஸ்கீம் எதுக்கு கீழே இயங்குதுன்னா புதிய கல்விக்கு கீழே இயங்குதுன்றாங்க. அந்த ஸ்கீமை வந்து என்ன சொல்லுது முதல்ல?
இல்லை, அந்த ஸ்கீம் என்ன பண்ணுறாங்கன்னா பக்கத்தில் இருக்கவங்களுக்கு இவங்க லீட் பண்ணணும், இவங்க சில விஷயங்களை அமல்படுத்தணும்னு அவங்க சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், அது நல்லதாக இருக்குன்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த நல்லதெல்லாம் அமுல்படுத்தி இருபத்தஞ்சி வருஷமாக இவர் குஜராத்தை ஆண்டார், என்ன இங்கே பெரிய மாற்றம் வந்துருச்சு? நீங்கள் துவக்க கல்வி கொடுத்துருக்காங்களா, ஆரம்ப கல்வி கொடுத்துருக்காங்களா? தமிழ் நீங்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஜென்ரல் என்ரோல்மெண்ட் ரேஷியோவை பற்றி பேசுகிறாங்க. அது கூட ஹையர் ஸ்டடீஸில் நான் அதையே விட்டுறேன். நீங்கள் ஆரம்ப கல்வியில் இவங்களால ஏதாவது பண்ண முடிஞ்சிருக்கா? யூபியில், எம்பியில், அல்லது அது என்ன ஒரு மாடல் சொன்னாங்களா குஜராத் மாடலில், இதெல்லாம் பண்ண முடிஞ்சதா? இல்லை இல்லை. எனவே நீங்கள் எங்கேயாவது நல்ல திட்டம் இருந்தால் அந்த திட்டத்தை தான் நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர, ரெண்டாவது கல்வி கொடுப்பதற்கு ஒரு காலத்தில் சாதியை சொன்னது மாதிரி கம்யூனிட்டி பார்த்தது மாதிரி இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சொல்கிறத ஏற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. இந்தியாவினுடைய பன்முகத்தன்மைக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கல்வி என்பது சாத்தியமே கிடையாது. எனவே நீங்கள் வந்து அவங்க சொல்கிறது மாதிரியான விஷயங்கள் ஒரு ஒரு ஒன்று கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது மட்டும் இல்லை, இந்த நாட்டினுடைய பன்முகத்தன்மையை கேள்வி கேட்பது, கேள்விக்குள்ளாக்குவது, அதை அனுமதிக்கக்கூடாது.
இப்படியான நிபந்தனைகள் இந்த திட்டத்துல சேர்ந்தாதான் உங்களுக்கு இந்த நிதி அப்படின்னு எல்லாவற்றிற்குமே ஒரு நிபந்தனைகள் வைக்கிறாங்க இல்லையா? இந்த நிபந்தனைகள் அப்படிங்கிறது வந்து இது எப்படி நீங்க ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரியான இந்த கூட்டாட்சி அப்படிங்கிற இடத்துல அது என்னென்ன மாதிரியான சிக்கல்களை எதிர்கொள்ள வைக்குது?
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து தமிழ்நாடு தனக்கு இப்போ நீங்கள் வந்து ஒன்று எடுத்துக்கங்களேன். இப்போ நீட்டு உதாரணமாக அதை எடுத்துப்போம். தமிழ்நாடு ஒரு நல்ல ஸ்ட்ரக்சரை, அதில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சம பங்கு இருக்குது. ஆரம்ப காலத்தில் இருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சப் சென்டர்ஸ், அப்புறம் பிரைமரி ஹெல்த் சென்டர், தாலுகா தலைமை மருத்துவமனை, மாவட்ட தலைமை மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், சூப்பர் ஸ்பெஷல், இந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு பிரமாதமான ஸ்ட்ரக்சர். இதுக்கான டாக்டர்களை யார் சப்ளை பண்ணா? தமிழ்நாடு சப்ளை பண்ணுச்சு. தமிழ்நாட்டில் இருந்த கல்விக் கொள்கை அதுக்கு ஒரு காரணமாக இருந்தது. பிஜி படிக்கணும்னா நீ வந்து ஓகே யூஜி முடிச்சுட்டு நீ எழுதலாம், ஆனால் கிராமப்புறங்களில் பணியாற்றினால் உனக்கு கூடுதல் மார்க் என்று சொல்லுகிற போது அவங்க அங்கே போய் வேலை பார்த்தாங்க. நீங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் கேரளாவை தவிர வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. நீங்கள் இப்போ ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடும் கேரளாவும் தமிழ்நாடும் ஒன்று ரெண்டு பிளேஸில் இருக்குது. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு சொன்னால், இதை சீரழிப்பது தான் உங்களுடைய நோக்கம். இப்போ நீட்டாக இருக்கட்டும் அல்லது இந்த விஷயமா இருக்கட்டும், நீங்கள் ஒன்றை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. இப்போ நீங்கள் ராஜீவ்காந்தி மருத்துவமனை ஒரு நாளைக்கு பதினையாயிரம் அவுட் பேஷண்ட் வர்றாங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அரசியல்வாதிகள் தான் நிறையா வர்றது இல்லையே தவிர ஐஏஎஸ் ஆஃபீஸர் குடும்பங்கள் முழுவதும் அங்கே பார்க்குறாங்க. நீங்கள் இந்த மருத்துவமனைகள் கோவிட் வராமல் இருந்திருந்தால் ஃபிஃப்டி பர்சன்டாக தனியாருக்கு கொடுக்கணுங்கிறது நிதி ஆயோக்கோடது. ஸோ ஒட்டுமொத்த தனியார் மயத்தை நோக்கிய அந்த புஷ் இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, அரசாங்கத்தினால ஃபண்ட் பண்ண முடியாது, தனியாருக்கு கொடுத்துருங்க, நீங்கள் ஏன் வச்சுக்கிட்டு சிரமம் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து மாணவர்கள்ட்ட அவங்க வாங்கிக்கட்டும் என்று சொல்வதற்கான ஏற்பாடு தான். இவங்க வந்து பெரும் நிறுவனங்களுடைய பெரும் பணக்காரர்களுடைய ஏஜெண்டாக இந்த அரசு செயல்படுவது தான். நீங்கள் ஒன்று தெரியுமா, இருபத்தேழு ரூபாய்க்கு இந்தியாவில் அரிசி ஏற்றுமதி ஆகுது. ஆனால் நமக்கு காலை சிற்றுண்டிக்கு கொடுக்குற பைசா இருக்கு இல்லையா, இது அரிசி இருக்கு இல்லையா, அது மானியத்தில் ரேஷனில் கொடுக்குறாங்கல்ல மானிய விலை, அதை கூட அது கொடுக்க மாட்டேன்றாங்க. எனவே இது ஏழை எளிய மக்களுக்கு எதிரானது, மாநில சுயாட்சிக்கு எதிரானது, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது.